உங்கள் எம்எஸ். முதல் நாள் சூட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. கால் பண்ணிட்டாங்க. ஸோ என்னை வாழ வைக்கும் தமிழ் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை வாழ வைக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் நம்பிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முதல் வாய்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீரியலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ எனக்கு இன்னும் ஒரு 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து எனக்கு என்ன மாதிரியான கேரக்டர் கொடுக்க போகிறாங்க டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ அங்கே போனால் தான் நம்ம என்ன மாதிரி கேரக்டரில் நடிக்க போகிறோன்னு தெரியும். ஸோ ரொம்ப நாளாக இருந்த கனவு தான் இது. எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு 10 வருஷம் ரொம்ப போராடிட்டேங்க. எப்படியாவது 10 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. Hi bro, hi. 10 வருஷமாக ரொம்ப போராடிட்டு இருந்தேன். எப்படியாவது நம்ம சினி ஃபீல்டுக்குள்ளே வந்துடணும் அப்படின்றதுக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. சாம் ஹாய், வணக்கம். அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள்லாம் வந்து live க்கு வந்துட்டாங்க. ஸோ டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, முதல் வாய்ப்பு கிடச்சிடுச்சு. ஸோ இன்னும் 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிஷன். ஸோ நல்லபடியாக போய் சேர போகிறேன். அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற ஃபன்னான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ எனக்கு இருந்த அந்த சந்தோஷத்தை, அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட எதையும் மறைக்க மாட்டேன். என்னை வந்து வாழ வைக்கும் தமிழ் மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் நடித்து முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க்கை வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, ஆனால் வெளியே சொல்லக்கூடாது. ஸோ முதல் எபிசோடு வெளியே வரும்போது கண்டிப்பாக நான் உங்களை வந்து நேரில் வந்து பார்க்குறேன். இது வரைக்கும் என்னை வாழ வைத்த என்னுடைய தமிழ் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது என்னங்க, அடுத்தது வெள்ளித்திரை தான் போகணும் ஆசைப்பட்றேன். ஸோ கண்டிப்பாக இதுவும் நடக்கும். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றி படிக்கட்டுகளாக இருந்தது இருக்குது கடவுளோட கிருபையினால். ஸோ என்ன சொல்கிறதுனா, ஒரு 10 வருஷமாக ஒரே போராட்டம் தாங்க, ஒரே தோல்வி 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 தான். பட் ஆனால் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு இந்த சீரியலில் நடிக்கிறதுக்கு. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப நாளாக வந்து சீரியலில் எனக்கு வந்து இந்த யூடியூப் மூலிமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ என்னுடைய திறமையை பார்த்து என்னை வாழ வச்ச என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர், என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக உசைன் பிரதர்ன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணன் மாதிரி. அவருடைய வீடியோக்கள் நிறைய விஷயங்கள் நான் போட்டு அது மூலியமாக நான் பிரபலமானேன். ஸோ இன்றைக்கி அவர் மூலியமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ நானும் உசைன் அண்ணா மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் வந்தேன். ஸோ இப்போதைக்கு இதுதாங்க விஷயம். இன்னும் ஒரு 2 நாளில் சூட்டிங் ரெடி ஆயிடும். ஸோ நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். லைவ்க்கு அடுத்த அடுத்த விஷயங்கள என்ன நான் பண்ண போறேன், அத பத்தி நெறைய பேச போறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க, வாட்ச் பண்ணுங்க. உங்களுடைய அன்பும், ஆசீர்வாதமும் எப்பவுமே என் கூட இருக்கட்டும். அடுத்த ஒரு வெள்ளித்திரையில உங்கள வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.